அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்கள் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. சூரியன் உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல இருக்காரு. அதனால் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வகையில் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது அரசியல்வாதிகளை சந்திக்கிறது, அதனால் பணம் செலவு பண்ணுறது, அரசாங்க அதிகாரிகளை சந்திக்கிறது, அதற்காக பணம் செலவு பண்ணுறது, இது மாதிரியெல்லாம் வரும். சிலருக்கு தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக அரசாங்க அலுவலர்களுக்கோ ஏதாவது லஞ்ச பணமெல்லாம் கொடுக்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். அதையெல்லாம் செய்யாதீங்க, லஞ்சம்லாம் கொடுக்காதீங்க. நீங்கள் அதை மாதிரி கொடுக்கறதால அந்த பணம் விரயமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். அதனால் கவர்மெண்ட் அதிகாரிகள்னால, அரசாங்கத்தில் இருக்கிறவங்கனால உங்களுக்கு விரயம் வர காத்திருக்கு. நீங்கள் அந்த விரயங்களை குறைக்கிறதுக்கான முயற்சிகளை பாருங்கள். அதே மாதிரி தந்தை வழி உறவுகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களால விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் அதெல்லாம் வரப்போகுது. ரொம்ப பெரிய அளவில் இருக்காது. அதே போல் தந்தை வழி உறவுக்காரவங்க கிட்ட கொஞ்சம் பகைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த தை மாதத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசிக்கு 11வது ராசியில தான் இருக்காரு. செவ்வாய் 11வது ராசியில இருக்கிறது உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா 10ஆம் அதிபதி 11ல இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ இந்த டைம்ல வேலை இல்லாத கும்பராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு இருக்கும்னே சொல்லலாம். அதே மாதிரி தொழில் இல்லாதவங்களுக்கு புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஏற்கனவே தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தொழில் நல்ல முறையாக நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வரும். தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கிற மாதிரியும் தொழிலில் பலவித முன்னேற்றங்கள் கிடைக்கிற மாதிரியுமான ஒரு சந்தர்ப்பம் இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி 11வது இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதால பூமி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கும் மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் மிகுந்த நன்மைகள் ஏற்பட போகுது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. தை மாதம் 21வது தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் 12வது ராசிக்கு வந்துடுவார். அப்போது சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா வாங்கலாம், சொத்துக்கள் விற்கணும் அப்படின்னாலும் விற்கலாம். அந்த டைமுக்கு மேலே விற்கலாம். அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க மட்டும் தை 21க்கு அப்புறம் கவனமாக இருக்கணும். வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எங்கே வேலை பார்க்குறீங்களோ அங்கே கொஞ்சம் கவனமாக வேலை பார்க்குறது ரொம்பவே நல்லது. புதன் பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 5ஆம் அதிபதியாக இருந்து 11வது ராசியில் இருக்காரு. புத பகவான் 5வது இடத்த பார்க்கறதுனால இந்த மாசத்துல சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். குழந்தை பிறக்கும்.
அல்லது கருவுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு இந்த தை மாதத்தை நம்ம சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் மாமன் மைத்துனன் வகையில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். கல்வித்துறை, பிரிண்டிங் இதில் இருக்கிறவங்களுக்கு, கண்டிப்பாக ஆடிட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே யோகமான பலன்களை புதன் பகவான் கொடுக்கணும் அப்படின்னு இருக்குது, கண்டிப்பாக கொடுப்பாரு. சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 4ஆம் அதிபதி மற்றும் 9வது அதிபதி தான். 4வது அதிபதி 4வது இடத்தையே பார்க்கறதால ஒரு சில கும்பராசிக்காரங்களுக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். வீடு கட்டலாம் அல்லது கட்டின வீட்டை விலைக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சாலுமே நீங்கள் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள், சாமான்கள் வாங்கணும் அப்படிங்கிற விதி இருக்குது. தாராளமாக முயற்சி வாங்கணும்னு முயற்சி பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அந்த சுக்கிர பகவான் தை மாதம் 5ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 11வது ராசிக்கு வந்துடுவார். அப்போது உங்களுடைய தாயார் வகையில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். தாய் வழி உறவில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். தந்தை வழியில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கணும். இப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இந்த தை மாதத்தில் சாத்தியக்கூறு இருக்குது. ஆடை ஆபரணத்துறையில் இருக்கிறவங்களுக்கும், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும், கட்டடக்கலை துறையில் இருக்கிறவங்களுக்கும் மிகுந்த முன்னேற்றமும் யோகமும் இந்த மாதம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய ராசிக்கு 8வது இடத்துல தான் கேது பகவான் இருக்காரு. பொதுவாக 8ல் கேது இருக்கக்கூடாது. 8ல் கேது இருந்தால் கண்ணு வலி, பல்லு வலி வருவதற்கான வாய்ப்புகள் மட்டும் கொஞ்சம் இருக்கும். 2வது இடத்துல ராகு இருக்காரு. பொதுவாக 2வது இடத்துல ராகு இருக்கக்கூடாது. ஏன்னா 2வது இடத்துல ராகு இருந்தால் பண தட்டுப்பாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். ஒரு சிலர் வீட்டு விட்டு வெளியே போயிடுவாங்க. குடும்பம் பிரியம்னு இருக்கும். அதனால் ஒரு சிலர் வேலைக்காக தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பணவரவு நல்லாயிருக்கும், பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் வராது. ஆனால் வீட்டை விட்டு பிரியாமல் வீட்டிலே இருக்கிறவங்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு மட்டும் வருமானம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட்டு குடும்பத்தில் இருக்க முடியாது. அப்போது கூட்டு குடும்பம் தனி குடித்தனமாக பிரியறதுக்கான சாத்தியக்கூறுகள் சிலருக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. 2வது இடத்துல ராகு இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வியில் மட்டும் கொஞ்சம் தடங்கல்கள் இருக்கும். ஆனால் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஆனால் இல்லை. தனாதிபதியான குரு பகவான் 2வது ராசியில இருக்கிறதுனால பொருளாதார தேவைகளை சமாளிக்க முடியும், சமாளித்து போக முடியும். சமாளிக்கிற லெவலுக்கு இருக்கும். பொருளாதார நிலையை சமாளிக்க முடியாத அளவுக்கு போகாது. அப்போது காசு பணம் எந்த நேரமும் இருக்காது, எந்த நேரமும் கிடைக்காது. ஆனால் தேவைக்கேற்ப உங்களுக்கு காசு பணம் கிடைக்கும். தேவைப்பட்ட செலவுகளை நீங்கள் செய்யறதுக்கான பண வரவை உங்களுக்கு குரு பகவான் கொடுத்துருவாரு. அதே மாதிரி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசியில இருக்கிறது உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையை கொடுப்பாரு. நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் கொடுக்கணும்னு இருக்கும், அதனால கொடுப்பாரு. சந்தோஷகரமான செய்திகள் எல்லாமே உங்களுடைய வீட்டை தேடி வரணும் அப்படின்னு இருக்கும், தேடி வரவும் போகுது. அதனால குருவால நன்மைகள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையவே இருக்குதுங்க. சனி பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. ஏழரை சனியில ஜென்ம சனி அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நடந்துட்டுருக்கு. ஜென்ம சனி நடக்கிற பொழுது தான் உங்களுக்கு தொந்தரவு வரும். ஏழரை சனியில எப்பயுமே வந்தவொன்னெல்லாம் பாதிக்காது. அது விலகுது பார்த்தீங்களா, அது விலகிற நேரம் தான் நமக்கு அதிகமான பாதிப்புகளை கொடுக்கும். அது எப்போ இருந்து உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம சனியிலிருந்து உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். பொதுவாக வாகனம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். அதாவது வண்டி வாகனத்தை வச்சு தொழில் பண்ணுறவங்க, டிராவல்ஸ் வச்சுருக்கவங்க, அவங்களுக்கு அந்த வாகனத்தினால நன்மைகள் கிடைக்காம வாகனத்தால் தொந்தரவும் விரயங்கள் மட்டுமே வரணும்னு இருக்கும் இந்த விரயச்சனி காலத்தில். அதே மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது தொந்தரவுகள், பிரச்சனைகள் ஏதாவது வரும். எதிர்பாராத வகையில் சில பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். அதனால் ஏழரை சனி கொஞ்சம் நடக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கவனமாகவே இருக்கிறது ரொம்பவே நல்லது. எந்த காரியத்தை செஞ்சாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஏழரை சனி நடக்குது, காசு பணம் தேவையில்லாமல் செலவாகும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஏதாவது சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சொத்துக்கள் வாங்குங்க, உங்களை வேணான்னு சொல்லலை. காசு கையில் இருந்தால் வாங்குங்க, கடன் வாங்கி மட்டும் வாங்காதீங்க. கடன் வாங்குறது பேங்க் லோன் வாங்கலாம், ப்ரைவேட்டில் கடன் வாங்கி வாங்கக்கூடாது. அப்படி கடன் வாங்கி வாங்கினீங்கன்னா உங்களால் கடனை கட்ட முடியாது, கடன் பிரச்சனைகள் நிறைய வந்துடும், கடன் டார்ச்சர் எல்லாம் வந்துடும். அதனால் ஏழரை சனி நடக்கிறதால நீங்கள் கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சிலருக்கு முழங்கால் வலியும் மூட்டு வலியும் வர்றதுக்கான வாய்ப்புகள் மட்டும் இருக்குது. வேறு பாதிப்புகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு இருக்காது. மற்றபடி இந்த தை மாத கிரகநிலைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே இருக்கும். மற்றபடி உங்களுக்கு நீங்கள் வேண்டி விரும்பியது எல்லாமே கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.